வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Valentine's special heart biscuit தான் பார்க்க போகிறோம். ஹார்ட் குக்கீஸ். இந்த மாதிரி பிஸ்கெட் பண்ணி பசங்களுக்கெலாம் நல்லா நம்ம வீட்டில் நம்ம வந்து வேலண்டைன்ஸ் அன்றைக்கி பசங்கள்லாம் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் பசங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு எல்லாருக்கும் இந்தமாரி குக்கீஸ் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த குக்கீஸ் செய்கிறதுக்கு நான் 2 கப்பு மைதா எடுத்துருக்கிறேன். நான் இந்த கப்போட அளவு வந்து 250 கிராம். நான் 2 கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அதிலே வந்து அரை கப்பு அளவு கொக்கோ பவுட்ரு போட்டுக்கலாம். 2 கப்பு மைதா, அரை கப்பு cocoa powder, 1.5 spoon baking powder போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ எல்லாம் நல்லா கலந்துட்டு ஜலிச்சிக்கலாம். இந்தமாரி கலந்துட்டு ஜலிச்சுக்குங்க. அப்போ தான் குக்கீஸோ கேக்கோ உங்களுக்கு நல்லா வரும், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா ஜலிச்சிட்டோம் பாருங்கள். இதை எடுத்து இப்படி தனியாக வச்சுட்டு ஒரு பவுனில் வந்து நம்ம பட்ரு வந்து நான் அன்சால்ட்டு பட்டரை எடுத்து வச்சுருக்கிறேன். நான் 100 கிராம் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன் அன்சால்ட்டு பட்ரு. இது ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு அரை ஹவர் வெளில வச்சுட்டு அப்புறமா இதுமாரி சாஃப்டாக ஆனதும் எடுத்து செய்யுங்க. நீங்கள் ஹார்டாக செஞ்சிங்கன்னா இந்தமாரி கலக்கிறதுக்கு வராது உங்களுக்கு. நல்லா கலந்துக்குங்க பட்ரு. இப்போ இதிலே வந்து நான் பவுட்ரு பண்ண சுகர் வந்து நான் 1.5 கப்பு போடுறேன். நான் பவுட்ரு பண்ணிவிட்டு 1.5 கப்பு அளந்து போடுங்க. சுகர் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு 1.5 கப் அளவு அளந்து போட்டுக்குங்க. இப்போ இந்த பட்டரும் சுகரும் நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். இப்போ இதிலே வந்து ஒரு 2 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்குங்க. இப்போ நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், மைதா, கோகோ பவுடர், அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். ஒரு பாதி அளவு போட்டு கலந்துட்டு அப்புறம் மீதி போட்டு கலந்துக்கலாம். இப்போ இது கலக்கும்போது திக்காக இருக்கும் பாருங்களேன். அதனால் நான் பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை கப்பு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கப்பு பால் நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். நான் அந்த பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது கேக்கு பேட்டர் மாரி கொஞ்சம் தண்ணியாக இருக்காது, கெட்டியாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம் மைதா. இப்போ மீதி இருக்கிற மாவும் போட்டுக்கலாம்.
பொறுமையாக கலங்க. கலக்கும்போது நீங்கள் மெதுவாக கலங்க. மைதா கலக்கும்போது மெதுவாக கலங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. நல்லா கையிலே கலந்துக்குங்க. அப்போ தான் வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பக்குவம் தெரியும். அதனால் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கையிலே கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கேக்குக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக எடுப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பால் பாருங்கள், கால் கப் அளவு மீந்துருச்சு பாருங்கள். நான் அரை கப்பு பால் எடுத்தால் அதிலே வந்து கால் கப் அளவு இருக்குது. முக்கால் கப் அளவுக்கு ஊற்றிருக்கேன் பால். அரை கப்பில் முக்கால் கப் அளவுக்கு. இப்போ வந்து ஒரு பட்டர் ஷீட் போட்டு இந்த நம்ம கலந்து வச்சுருக்கோம் பாருங்களேன் மைதா, அதில் ஒரு பாதி அளவு எடுத்து இதுமாதிரி ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பிசைஞ்ச மாதிரி ரவுண்டாக பண்ணிக்கோங்க. அது மேலே ஒரு பட்டர் ஷீட் போட்டு நம்ம பூரி திரட்டுற கட்டையால் நல்லா அப்படி திரட்டிக்கலாம். இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி திரட்டிக்குங்க. இந்த மாதிரி திரட்டிக்குங்க. இப்போ இந்த மாதிரி அச்சு வச்சுருக்கேன், ஹார்ட் அச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்குங்க. நீங்கள் வந்து இந்த ஹார்ட் அச்சு இல்லைன்னா இந்த பொம்மைலாம் இருக்கும் பாருங்களேன், அந்த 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 மாதிரி அச்சு இருந்தால் கூட பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். ஹார்ட் மாடலில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஹார்ட் ஷேப்பில் வந்துருக்குது. நான் இந்தமாரி அவன் ட்ரேயில் வந்து பட்டர் ஷீட் போட்டு அதில் பட்டர் தடவி வச்சுருக்கேன். இப்போ அந்த நம்ம செஞ்சு வச்ச குக்கீஸ்லாம் எடுத்து அதில் வச்சுட்டு இது மேலே வந்து சாக்லேட் சிப்ஸு, இது ஆப்ஷன் தான் இது. அது மேலே போட்டிங்கன்னா கொஞ்சம் பசங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சாக்லேட் சிப்ஸு இல்லைன்னா ஏதாவது நட்ஸு பொடி பண்ணி கூட அது மேலே அப்படியே தூவி விட்டுக்குங்க. லைட்டாக அப்படியே அழுத்தி விட்டுக்குங்க சாக்லேட் சிப்ஸ். அப்போ தான் வெளியே கொட்டாமல் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் அவன் வந்து 180 டிகிரியில் 10 நிமிஷம் ஃப்ரீஹீட் பண்ணிட்டேன். நான் பிஸ்கெட் ரெடி பண்ணதுக்கு முன்னாடியே 10 நிமிஷம் ஃப்ரீஹீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அவனு உள்ள அந்த ட்ரே வச்சுட்டு இப்போ அதே 180 டிகிரியில் 15 நிமிஷம் வச்சு எடுத்துருக்குறேன் நான். பாருங்கள், 15 நிமிஷம் வச்சு எடுத்துருக்கேன். எனக்கு வந்து பிஸ்கெட் நல்லா வெந்துருச்சு எனக்கு. இப்போ இதை அப்படியே ஆற விடலை. நீங்கள் எடுத்ததும் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே அமுங்க ஒன்று சாஃப்டாக தெரியும். ஆற ஆற உங்களுக்கு வந்து நல்லா முறுமுறுன்னு வந்துடும் உங்களுக்கு. இப்போ அது அப்படியே ஆறட்டும், ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ எடுத்துருக்கேன் பாருங்கள். இது வெந்துருச்சான்னு எப்படி உங்களுக்கு தெரியணுன்னா, அந்த பின்பக்கம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும், ஒரு பொன்னிறமாக இருக்குது பாருங்கள், தெரியுது பாருங்களேன். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துடுங்க.
பாருங்கள், இப்படி வந்ததுன்னா பிஸ்கெட் எடுத்துடுங்க நீங்கள். ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸிங்க சார். இந்த பிஸ்கெட் செய்கிறது சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கும் நல்லா நம்ம வீட்டில் செஞ்சு கடையில் வந்து நம்ம வாங்குறது எப்படி இருக்குமோ தெரியாது. நம்ம வீட்டில் செய்து பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்தமாரி ஒரு டப்பிலேயோ ஒரு பாட்டில்லையோ போட்டு வச்சு பசங்களுக்கு டெய்லியும் ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒரு ரெண்டு ரெண்டு பிஸ்கெட் வச்சு கொடுங்களேன், பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது புட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுல தான் எனக்கு அடுத்தது வீடியோ எடுத்து போடணும்னு தோணும் எனக்கு. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ சொல்லுங்கள், நான் அந்த ரெசிபி எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். நான் இந்த மாதிரி பிஸ்கெட் நீங்கள் செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில். வணக்கம்.